இந்த வடமஞ்சு வரட்டின் நிகழ்ச்சிக்கு காலையில் இருந்து மாலை வரை தெல்ல தெளிவாக ஒளி என் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ராகுல் ஆடியோ விழாமடை மண்ணின் மைந்தர் சிறந்தவர் ஒளிப்பறிக்கி ஸ்தாபனம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் படையூர் ராகுல் ராகுல் ஆடியோஸ் உரிமையாளரை விழா கபடியின் சார்பாக விழாமைக்கிற மாதிரி மூட அழைக்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறன உன் பேரசொல்ல மட்டும் எக்க வைக்கிற வதியா இது என்ன ஐயா சீட்டி அடியுங்கள் கைதேட்டுங்கள் வீரர்களை வாங்கண்ணே கூப்பிட்றாங்க கபடி கூப்பிட்றாங்க வாங்க ராகுல் நாண்டியர் சுருமையாளருக்கு விழா குழுவியின் சார்பாக பொன்னாடை போன்றி புகழாரம் சுட்டப்படுகின்றது சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் நன்றாக தெரிஞ்சிக்கங்க அனைத்து விசேஷங்களுக்கும் இலவசமாக ஒளி என் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர் அம்மன் பனையூர் ராகுல் ஆடியோஸ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழார சூட்டப்படுகின்றது ஒரு துண்டுதே அவனுக்கு முடிஞ்சு சீட்டி அடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உங்களது கர ஓசை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே கார்த்தீஸ்வரன் கிருஷ்ணவேணி ஊராட்சி மன்ற தலைவர் குடும்பத்தார்கள் சார்பாகவும் கே கரிகாலன் சண்முகவள்ளி குடும்பத்தார்கள் சார்பாகவும் நூத்தி சிறப்பு பரிசு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்திரி சரிதிரான் பட்டம் பெற்ற பூவந்தி ஒன்று விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பையூர் நவானி நண்பர்கள் சார்பாக ஒன்ற நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கோயில் ஒன்றியத்தில் எண்ணற்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டி கல்பனா சேம்பர் உரிமையாளர் புது மாப்பிள்ளை எம்ஆர்பி பிரபா சார்பாக ஒன்றில் ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பின்னால வீட்டுக்காரன் இருக்கு சீட்டியடியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தியுங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தீங்கள் கரதோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து சிறப்பாக கொலக போடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒராம் தேதி கல்பனா சேம்பர் உரிமையாளர் அண்ணன் பிரபா சார்பாக மோதிரம் வழங்கப்படும் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தகனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா ஐயன் வளர்த்த காளையா ஐயாதந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டாமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாக படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க காலை களமித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது மையத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கே காசீஸ்வரன் கிருஷ்ணவேணி குடும்பத்தார்கள் சார்பாகவும் கே கரிகாலன் சண்முகவழி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் படியான் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வமன ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அம்மன் பட்டி வாசிகி அம்மால் துணையோடு அப்பு வேன்சிலப்புகள் வீரர்கள் அந்த கடுமையாக போராடி கண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு பூவந்தி வையவந்தாளம்மன் சரித்திரம் வெற்றி பெற்ற சரித்திரம் வெற்றி பெற்ற அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு பூவண்டி ஒய்ய வந்தாள் அம்மன் மாடுபடி குழு வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு பெரிய நூத்தி ஒன்று நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கிடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு இரு விழி ஆட்டமா பல விழி கும்பால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சுத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முச்சமிட துடிக்கின்ற வீரர்களா பிரபான சத்தமா இல்லை உத்தமா என்ன பொருத்திருந்து பார்ப்போ யாரென்ற பருத்தி இருந்து பார்ப்போம் சீற்றி அடியுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து அக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசின எட்டி பருத்திடார் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அமைதியா இருக்க ஊராட்சி மன்றத்தில தலைவர் சார்ப வந்த மாடு ஆடிகிட்டு இருக்கேன் அமைதியா இருக்க எங்க பாப்பா ஜோரா சிறிய கைதடிகள் வீரர்களை தங்களது கரகோசை நிலைநாட்டிட இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மாங்குட்டி காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய குழு

எம்ஆர்பி பிரபு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் எல்லா வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வருவதற்கு இருவெளி ஆட்டமா பலவில் ஆட்டமா பெண்பால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நைனார் கோவில் ஒன்றியம் தொழில் அதிபர் கொடிக்கொளம் கல்பனாச்சர்வர் அருமையாளர் எம் ஆர் பி பிரபா சார்பாக ஒன்று இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அப்போ ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் சாய்ந்திரம் லீலாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தவணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை எல்லாம் மட்டுக்கு ரெண்டாயிரம் போட்டாருன்னா சாய்ந்தரம் வீட்டுக்கு சோறு கிடையாது சீற்றி அடிங்க கைதட்டுங்கள் வீரர்களை உயர்ச்சாகப்படுத்தங்க உங்களது கர ஓசை வீரர்களின் ஓக்கம் அருண்டு ஆக்கமும் ஓக்கம் மள்ளி தந்திடா வேற்றி பரிசை நிலையை நாட்டிடா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அம்மன் பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்து பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தகுதியும் இந்த விழாவினை பாதுகாப்போடு நடத்தி கொடுக்க வருகை பிறந்துள்ள அருமை இகுரிய அன்பு சகோதரர் எஸ் பி ஏட்டையா அவர்களுக்கு விழா சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இரு விழி ஆட்டமா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்தே நிமிடம் லாஸ்ட் பா டென் நிமிட்ஸ் கடைசி பத்தே நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி அதான் படியான் காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் அம்மன் பட்டி வாசுகி நண்பர்களுக்கு அப்புறம் சேர்த்திடவா இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிலி ஆட்டமா நோக்கமா உம்பால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து விட்டன சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற சண்முகவள்ளி குடும்பத்தார்கள் சார்பாகவும் சீரோடும் சிறப்போடும் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தலைவர் கு தலைவர் சார்பாக

வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி மந்தை கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோவில் கருடாகலை காலையா காளையர்களா ஏர்களா காலையா கால ஏர்களா காலையா கால ஏர்களா காலையா கால ஏர்களா காலையா கால மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க அப்ப மாட்ட விட்டுருங்க நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் டி சுந்தராஜ் டி ராமன் சார்பாக பெருமாள் அம்மன் துணையோடு மீனாட்சி சந்தனம் சைரன் காளை அந்த காலை எதிர்கொள்வதற்காக